வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் நடக்கும், ஆனால் நடக்காது என்று நழுவல் போக்கில் ஜனாதிபதி எதிரணி சாடல். யாழில் இடம்பெறும் போதைப்பொருள் விற்பனைக்கும் சட்டவிரோத சொத்து சேகரிப்புக்கும் விரைவில் முற்றுப்புள்ளி அரசு உறுதி. பதவி விலகுவதற்கு தயார், ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு சவால் விடுத்த ஸ்ரீதரன் எம்பி. மாவீரர் தின சமூக செயற்பாட்டாளருக்கு ராணுவ புலனாய்வு பிரிவின் அச்சுறுத்தல், அரசு இரட்டை வேடம் என்று விமர்சனம். முழு நாடுமே ஒன்றாக போதைப்பொருள் சுற்றி வளைப்பில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆயிரத்து எண்பத்தி ஏழு பேர் அதிரடியாக கைது. நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த இளம் தம்பதியர் அதிரடியாக கைது. தமிழகத்தில் கடல் வழியாக சட்டவிரோதமாக புகுந்த யாழ் நபர் கைது. மீனவ தோணிகளையும் விட்டு வைக்காத காட்டு யானைகள் பலத்த சேதம். வெடித்துச் சிதறிய மசூதி, பலர் படுகாயம்.
அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் கடந்த ஆண்டை விடவும் இவ்வருடம் பத்தொன்பது வீதமளவில் குறைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்கின்ற நாற்பது வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இவற்றில் வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களே அதிகம். நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்கின்ற பொருட்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது. இத்தகைய பொருட்களின் விலைகளை குறைக்க துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளோம். பொருட்களின் விலை குறைப்பை மேற்கொள்வதில் அரசாங்கம் தொடர்ந்தும் கவனம் செலுத்தும். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கின்ற நோக்குடனே அரசாங்கம் இந்த விலைகளை குறைத்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து பிற்போடுவதற்கான நழுவல் போக்கினையே ஜனாதிபதி முன்னெடுப்பதாக எதிரணியினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட உரை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மக்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகளுக்கு எந்தவிதமான தீர்வும் முன்வைக்கப்படவில்லை. கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த நடவடிக்கைகளையே இந்த அரசாங்கம் கடைபிடிக்கின்றது. பெரியதொரு மாற்றம் ஏதும் இல்லை. மாகாண சபை தேர்தல் பற்றி ஜனாதிபதி பல விடயங்களை குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தல் விடயத்தில் ஜனாதிபதி நடுவல் போக்கினை கடைபிடிக்கின்றார். மாகாண சபை தேர்தல் விடயத்தில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை மாகாண சபை தேர்தல் நடக்கும், ஆனால் நடக்காது என்ற நிலைப்பாட்டிலேயே ஜனாதிபதியின் நேற்றைய உரை அமைந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நேற்று ஜனாதிபதி ஒரு சுவாரஸ்யமான செய்தியை சொன்னார். நாங்கள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு பத்து பில்லியன் பத்தாயிரம் மில்லியன் ரூபாக்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று. ஆனால் தேர்தல் நடப்பது பற்றி நாங்கள் பிறகு பேசலாம், அது எந்த முறையிலே நடத்துவது பற்றி பேசலாம், அது பற்றி இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கலாம் என்று. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாடாளுமன்றத்திலே அதிகமான ஆசனங்களை கொண்டவர்கள் நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை கொண்டவர்கள் நீங்கள். இந்த என்பிபி அரசிடம் நூற்றி ஐம்பத்தொன்பது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை உண்டு. நீங்கள் ஒரு சட்ட மூலத்திலே திருத்தம் கொண்டு வந்து இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக கொண்டு வந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த பதிமூன்றாவது திருத்தத்தின் ஊடாக வந்த இந்த மாகாண சபை ஆட்சி முறையை நடத்துவதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? உங்களுடைய தயக்கத்துக்கான காரணம் என்ன? நீ மாகாண சபை தேர்தல்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. இதுதான் ஜனாதிபதியினுடைய நேற்றைய அறிவிப்பு. இந்த நாட்டிலே நீங்கள் தமிழர்களை ஒரு தோல்வியடைந்த இனமாக, அவர்கள் தோல்வியிலே இருப்பவர்கள் போல நீங்கள் ரீட் பண்ண பார்க்கிறீர்கள்.
யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இங்கு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், தற்போது போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி தலைமையில் எடுத்துள்ள நடவடிக்கைக்கு மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். இருந்தபோதும் யாழ்ப்பாணத்திலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி கொக்குவில் சந்தைகளில் போதைப் பொருள் மாபியாக்கள் அடாவடி செய்துள்ளனர். இதுபோன்ற குற்றச்செயல்கள் ஈடுபடுகின்றவர்கள் போதைப் பொருளை விற்று அதில் வருகின்ற பணத்தை வட்டிக்கு கொடுத்து வட்டி பணத்தை பெறுவதற்காக பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே யாழ் மாவட்டத்தில் இவ்வாறான சம்பவங்களை கட்டுப்படுத்த வேண்டும். இது தொடர்பாக நடவடிக்கைகள் என்ன என்று கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறித்த நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாவீரர் தின சமூக செயல்பாட்டாளருக்கு இராணுவ புலனாய்வு பிரிவின் அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஞா யூட்சன் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் நாளை இடம்பெறவுள்ள மாவீரர்களது பெற்றோர் உருத்திரியோர்களை கௌரவிக்கும் நிகழ்வை சமூக செயற்பாட்டாளரும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினருமான ஜூட்சன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் மாவீரர் பெற்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்வை ஒழுங்குபடுத்தி வருகின்ற தங்களுக்கு ராணுவ புலனாய்வு அதிகாரிகள் அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நிகழ்விற்கான மண்டபத்தை வழங்கியவரையும் விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலைமை தொடர்பாக சமூக செயற்பாட்டாளர்கள் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளதுடன் மாவீரர் பெற்றோருக்கு கௌரவம் செலுத்துகின்ற நிகழ்வை எந்தவிதமான தடையுமின்றி நடத்த தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்தார். முன்னதாக மாவீரர் துயிலும் இல்லங்களிலிருந்து இராணுவத்தினரை ஜனாதிபதி விரைவில் வெளியேற்றுவார் என்று கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தான் சட்டவிரோதமாக சொத்து சேகரித்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலைகளுக்கு சிபாரிசு செய்திருந்தால் தனது பதவியை பறிப்பதற்கு பூரணமாக சம்மதிக்கிறேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் எஃப் சி ஐ டி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன். செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன். இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால், சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன். அரசியலமைப்பு உறுப்புரை நாற்பத்தொன்றின் பிரகாரம், பாராளுமன்ற நிலையற்கட்டளை இருபத்தொன்பது ரெண்டின் பிரகாரம் இது ஒரு சிறப்புரிமை மீறல் அல்ல என்பதையும் அரசியலமைப்பின் உறுப்புரை நாற்பத்தொன்று ஏ ஒன்றின்படி விசாரணை நடாத்தி உண்மையை முதலிலே வெளிக்கொணர்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதிலே மிக முக்கியமாக சாமர சம்பத் அவர்கள் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் நீங்கள் உரிய விசாரணை நடத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்.
முழு நாடுமே ஒன்றாக போதைப்பொருள் சுற்றி வளைப்பில் நேற்றைய தினம் மட்டும் பலர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் போதைப் பொருளை தடுக்கின்ற முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய இலங்கை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தொடர்ச்சியான போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளுக்கு அமைய நானூற்று பதினாறு கிராம் ஹெரோயின், அஞ்சூற்று எண்பத்து மூன்று கிராம் ஐஸ், தொள்ளாயிரம் மில்லி கிராம் ஹொக்கைன் தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு கிராம் கஞ்சா, இருபத்தி ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று கஞ்சா செடிகள், நான்கு கிராம் குஷ்ரக போதைப் பொருள், பதினேழு கிராம் ஹாஷிஷ் ரக போதைப் பொருள், ஆயிரத்து நூற்று எழுபத்தி ரெண்டு போதை மாத்திரைகள் மற்றும் நூற்று பதினான்கு கிராம் மாவா போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டன. அதே நேரம் குறித்த போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய ஆயிரத்து எண்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் தடுப்பு காவல் உத்தரவு பெற்ற பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை ஆயிரத்து எண்பத்தி ஒன்பது சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் மறுவாழ்வு நிலையங்களுக்கு பதினாறு பேர் அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமாக படகில் வந்த நபரை ராமேஸ்வரம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர்.
அவரிடமிருந்து இலங்கை பணம், கடவுச்சீட்டு மற்றும் தேசிய அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் அவர் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நடராஜன் வீதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் என்று உறுதிப்படுத்தப்பட்டார். தனது மனைவியை பார்ப்பதற்காக வேதாரண்யத்திலிருந்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் வந்தபோது கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட குறித்த நபரை போலீசார் ராமேஸ்வரம் நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஒப்படைக்கப்பட்ட குறித்த நபர் மீது கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமான முறையில் தமிழகத்திற்குள் ஊடுருவியதாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை பரமக்குடி நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இந்நிலையில் குறித்த நபரை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உப்பாறு கடற்கரை பகுதியில் இன்று காலை சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிண்ணியா ஆலங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த ஆரியரத்தினம் முகுந்தன் என்ற முப்பத்தி எட்டு வயது நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். நேற்றிரவு திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் அமைந்துள்ள உப்பாறு பாலத்திற்கு கீழ் இருவர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தும் உபகரணங்களுடன் இருப்பதை அறிந்து கடற்படையினர் ரோந்து சென்றனர். கடற்படையினர் அருகில் சென்ற வேளை அந்த இருவரும் உபகரணங்களை ஆங்காங்கே விட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தப்பியோடியதாக சந்தேகிக்கப்படும் கிண்ணியா ஆலங்கேணி பகுதியை சேர்ந்த அரியநாயகம் முகிந்தன் என்பவர் இன்று காலை உயிரிழந்த நிலையில் களப்பு பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கையில் மக்கள் மற்றும் பணிக்குழுவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேவிபுரம் ஆ பகுதி மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு செய்யும் நடவடிக்கையில் மக்கள் இன்றைய தினம் ஈடுபட்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதினொன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களின் வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேவிபுரம் ஆ பகுதி மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு செய்யும் நடவடிக்கையில் மக்கள் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்று காலை சிரமதானம் மேற்கொள்ளப்பட்டது. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு இந்த சிரமதானத்தை ஏற்பாடு செய்திருந்தது. சிரமதான நிகழ்வில் முன்னாள் போராளிகள், போராளிகளின் குடும்பத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாவீரர் நாள் நினைவேந்தல் மாதத்தை முன்னிட்டு சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் தொடர்ந்தும் சிரமதானம் மேற்கொள்ளப்பட உள்ளமையால் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்து கொள்ள முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
நீண்டகாலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த கணவன் மனைவியை திவுலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். திவுலப்பிட்டிய மரதகமுள்ள பிரதேசத்தை சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்படும் போது ஆணின் வசம் பதினோரு கிராம் மற்றும் தொள்ளாயிரத்தி எண்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் பெண்ணின் வசம் ஐந்தாயிரத்தி நூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இவர்கள் இருவரும் நீண்ட காலமாக திவுலப்பிட்டிய கட்டுவெல்லேகம, துனகக, அலுதேபொல, மரதகமுல்ல, நெல்லிகமுல்ல, நில்வனாகொட, மினுவாங்கொட ஆகிய பிரதேசங்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட ஆண் இன்று மினுவாங்கொட நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவின் பேரில் விசாரிக்கப்பட உள்ளார். குறித்த பெண் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை காலி சீனிகம பகுதியில் இன்று சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மூன்று கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். காவல்துறை விசேட அதிரடிப்படையின் தெற்கு மாகாண விசேட அதிரடிப்படை பிரிவின் அதிகாரிகள் குழு இந்த ஹெரோயினுடன் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி வினாடிக்கு நான்காயிரத்து முன்னூற்றி நாற்பது கன அடி நீர் கொள்ளளவு கலாஓயாவில் வெளியேற்றப்படும் என ராஜாங்கனை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் கலா ஓயாவை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதிகளில் இரு நாட்களாக காட்டு யானைகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு பகுதியில் காட்டு யானைகள் நான்கு மீனவர்களின் தோணிகளையும் விவசாய நிலங்களையும் பயன் தரும் தென்னை மரங்களையும் பலா வாழை மரங்களையும் சேதப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் தொடர்ச்சியான காட்டு யானை தாக்குதலால் உயிரச்சத்தில் வாழும் மக்கள் தமது பகுதியில் யானைகளின் பிரச்சினையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். சில நாட்களாக காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ள நிலையில் மக்கள் உயிர் மற்றும் ஜீவனோபாய வாழ்வாதாரம் அளிக்கப்படுவதற்கு முன் உடனடி தீர்வை பெற்றுத்தர வேண்டும் எனவும் புதுக்குடியிருப்பு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தோனேஷியாவில் மசூதி ஒன்று பாரிய குண்டுவெடிப்புக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் சிக்கி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் வடக்கு யகார்த்தாவின் கெலாபா காடிங் பகுதியிலுள்ள கடற்கரை தளத்தில் அரசு பள்ளியொன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளி வளாகத்தில் உள்ள மசூதியில் நேற்று தொழுகைக்காக பள்ளி மாணவர்களும் மற்றும் ஆசிரியர்களும் கூடியுள்ளனர். இதன்போது மசூதியில் குண்டு வெடித்ததில் ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் இருந்து ரிமோட் கண்ட்ரோல் வெடி தயாரிக்க பயன்படும் பொருட்கள் மற்றும் துப்பாக்கிகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சரசாலை வடக்கை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ரோஷாக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னுச்சாமி அருணாசலம் அவர்கள் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு வடலி அடைப்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கமலாவதி அவர்கள் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். பர்மாவை பிறப்பிடமாகவும் இலங்கை யாழ்ப்பாணம், கொழும்பு, ஐக்கிய அமெரிக்கா நியூயார்க் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு ராபர்ட் சித்தார்த்தன் பேரின்ப நாயகம் அவர்கள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். மலேசியா பெந்தோங்கை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் காரைநகர் பயரிக்கூடலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நமசிவாயம் திருநாவுக்கரசு அவர்கள் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.